சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகள்ல பனிரெண்டு ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது யோகங்களை கொண்டு வருமா, அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துமா, வாய்ப்புகள் எதையாவது உருவாக்கி கொடுக்குமா, பண நெருக்கடியில இருந்து விடுதலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தியும், இந்த மாசி மாசத்துல தனுசு ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கறத பத்தியும் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை கூட மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே சமீப காலமா போராட்டமான பண நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. தனுசு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு ராசி, அதிர்ஷ்டமான ஒரு ராசி, நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட லட்சுமியோட பார்வை அடிக்கடி கிடைக்கும். பண நெருக்கடி அப்படிங்கறது இவங்க வாழ்க்கையில இருக்காது. யாராவது ஒருத்தர் மூலமா இவங்களுக்கு சரியான நேரத்துல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சொந்த பந்தங்கள் இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே ஆதரவா இருப்பாங்க, அனுசரணையா நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படின்னா ஓடி வந்து உதவி செய்யறதுக்கு ஆயிரம் பேர் தயாரா இருப்பாங்க. பண நெருக்கடி அப்படிங்கறது இவங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது அப்படின்னு எல்லாம் பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தனுசு ராசிக்காரங்க இந்த மாதிரி யோகமான வாழ்க்கையை தான் வாழ்றாங்களா, அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழுறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நொடி வரைக்கும் பண நெருக்கடியோட தான் வாழ்ந்துட்டு வராங்க. பண நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு இப்ப வரைக்கும் அமையவே இல்லை. அந்த பண நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக இவங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால கடன் நெருக்கடியும் இவங்களை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. முக்கியமா சொந்த பந்தங்கள் மூலமாவோ அல்லது நண்பர்கள் மூலமாவோ, அதுவும் இல்லைன்னா தெரிஞ்சவங்க மூலமாவோ இவங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்கவே இல்லை. பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் கிடைக்கல, யோகமும் கிடைக்கல, இவங்களை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில மன நிம்மதி அப்படிங்கறதே இல்லாம போயிடுச்சு. ஒரு நடைபிணமான வாழ்க்கையை தான் பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ஆசைப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கையோ அல்லது இவங்க ஆசைப்படுற மாதிரியான ஒரு சில மாற்றங்களோ இவங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம்.
இப்படி ஒரு நெருக்கடியான சூழலுக்கு மத்தியில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளாவது தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது அதிர்ஷ்டங்களை கொண்டு வருமா, வாய்ப்புகள் எதையாவது உருவாக்கி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில ஒரு சில நெருக்கடிகள், ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படும். அதே சமயம் மாதத்தோட முதல் பதினஞ்சு நாட்களும் தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்குது. பெரிய அளவுல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னாலும் உங்களோட உழைப்புக்குண்டான பலன் முழுமையா உங்க கைகளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த மாசி மாதத்தோட முதல் பதினஞ்சு நாட்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாசி மாதத்தோட தொடக்கத்திலேயே உங்க ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சூரியன், புதன், சனி அப்படின்னு மூணு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போறாங்க. இதுல சூரிய பகவான் நெருப்பு கிரகம், ஒரு ஒளி கிரகம் அப்படிங்கறதால சனி பகவானோட சூரிய பகவான் இணையும் போது சனி பகவான் அஸ்தமன நிலைக்கு போயிடுவார். அதாவது சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாம செயல்பட முடியாத ஒரு அஸ்தமன நிலைக்கு சனி பகவான் போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொந்த தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டமா இருக்கும். உங்களோட தொழில்ல நீங்க தொடர்ச்சியா நெருக்கடிகளை மட்டும்தான் சந்திச்சுட்டு வரீங்க, வீழ்ச்சிகளை மட்டும் தான் சந்திச்சுட்டு வரீங்க, பண இழப்புகளை மட்டும் தான் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா அது எல்லாமே இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா மாறும். தொழில்ல நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும், லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க கைகளுக்கு பண வரத்து ரொம்பவே சிறப்பான முறையில இருக்கும். ஒரு சில தனுசு ராசிக்காரங்க இந்த மாசி மாசத்துல உங்களோட தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. அந்த மாற்றங்களுக்கு அப்புறமா உங்க தொழில் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களோட தொழில் எதிரிகள் அல்லது தொழில் போட்டியாளர்களோட வளர்ச்சி இந்த மாசத்துல ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அது மூலமா உங்களோட தொழில் எதிரிகள் உங்ககிட்ட தோல்வியை சந்திப்பாங்க. உங்ககிட்ட தோத்து ஓடுறத நீங்களே கண்கூடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சனி பகவான் அஸ்தமன நிலையை அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு அதுக்கு நீங்க மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த சிகிச்சைகள் மூலமா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல நல்ல விதமான முன்னேற்றங்கள் இந்த மாசி மாதத்துல கட்டாயமா கிடைக்கும். ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு மாற்று மருத்துவம் செய்யறது மூலமா நீண்ட கால வியாதிகள் குணமாகறதுக்கு கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்களோட மூன்றாவது வீட்டுல சனி பகவான் அஸ்தமனம் ஆகிறார் அப்படிங்கறதால உங்க மாமனாரோட உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல விதமான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட சகோதர சகோதரிகள் ஏதாவது நோய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு தாய்மாமன் மூலமாவும் சகோதர சகோதரிகள் மூலமாவும் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிறதுக்கு கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு மாதமா தான் இருக்க போகுது.
சப்போஸ் நீங்க பொறுமையா இல்ல, நிதானமா இல்ல அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல கட்டாயமா ஏற்படும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கை துணையை தற்காலிகமா பிரிஞ்சு வாழ்றதுக்கு கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் முழுக்கவே குடும்ப வாழ்க்கையில நிதானமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு சூழல்லையும் உங்க வாழ்க்கை துணையை குத்தி காட்டி பேசாதீங்க. அவங்கள கோபப்படுத்துற மாதிரி பேசவே பேசாதீங்க. முக்கியமா உங்களோட குடும்ப வாழ்க்கையில மூணாவதா ஒரு நபர் தலையிடுறத எந்த சூழல்லையும் அனுமதிக்காதீங்க. எவ்வளவு நெருங்கின சொந்தமா இருந்தாலும் சரி, அல்லது நெருங்கின நட்பாவே இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தோட ரகசியங்களை எந்த சூழல்லையும் பகிர்ந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்க குழந்தைகளோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களோட திருமணம் சம்பந்தமா நீங்க பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துலயும் அந்த பேச்சுவார்த்தைகள்ல ஒரு சில இழுபறிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி உடனடியா வரன்கள் அப்படிங்கிறது அமையாது. சப்போஸ் நீங்க வரன்களை பார்த்து பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த வரன்கள் கூட கடைசி நேரத்துல கை நழுவி போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்க குழந்தைகளோட வேலை வாய்ப்பு சம்பந்தமா நீங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மாசி மாசத்துல அந்த முயற்சிகள்ல அவ்வளவு சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்காது. நம்ம பிள்ளைங்க வேலைக்கு போயிட்டா நம்மளோட கஷ்டம் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு நீங்க ஆவலோட இருந்தாலும் உங்க குழந்தைகள் வேலைக்கு போறதுல ஆர்வம் இல்லாம தான் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னாலும் அந்த வேலை வாய்ப்புகளை கூட ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிக்கத்தான் பார்ப்பாங்க. வேலைகளுக்கு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாசி மாசத்துல உங்க குழந்தைகள் மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கையை வைக்காதீங்க. குழந்தைகள் மேல நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கைகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும், எந்த வகையிலையும் லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுலயும் முக்கியமா எந்த ஒரு சூழல்லையும் உங்க குழந்தைகளோட மனசு நோகுற மாதிரி நடந்துக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற தனுசு ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். பெரிய அளவுல வேலை பளு, வேலை நெருக்கடி அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் மேல் அதிகாரிகள் மூலமாவோ அல்லது சக பணியாளர்கள் மூலமாவோ ஒரு விதமான நெருக்கடி அப்படிங்கிறது வேலை செய்யற இடங்கள்ல உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க ஃப்ரீயா வேலை பார்க்க முடியாது, மகிழ்ச்சியா வேலை பார்க்க முடியாது, நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த மாசி மாசத்துல இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கு பெரிய அளவுல பண நெருக்கடி இருக்காது. அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். அதே சமயம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில இந்த மாசி மாசத்துல கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.